بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا أحب الله قوما ابتلاهم. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நிய்யத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை எச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அற்புதம் நிறைந்த ஒரு படைப்பாக மனிதனை படைத்திருக்கிறான். மனிதனிடம் இருக்கக்கூடிய மிக அற்புத சிறப்புகளில் ஒன்று பல்வேறு குணங்களை கொண்டிருப்பதும் பல்வேறு உணர்வுகளை கொண்டிருப்பதும். அந்த உணர்வில் அல்லாஹ் வைத்திருக்கிற மிக அற்புதமான ஒரு உணர்வு தான் அன்பு. அன்பு என்கின்ற இந்த உணர்வு குறித்து அரபியில் இப்படி சொல்லுவார்கள்: ஷைஉன் ஷுஊரியும் யகூமு ஃபில் கல்ப். உள்ளத்தில் உதிக்கிற ஒரு உணர்வு, இது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத உணர்வு என்பதாக சொல்வார்கள். எந்த மொழி சார்ந்த வார்த்தைகளாலும் உள்ளத்தில் உதிக்கிற இந்த அன்பை, பாசத்தை, நேசத்தை, காதலை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு உணர்வு, உள்ளத்தில் எழுகிற உணர்வு, இதற்கு மஹப்பத் என்ற அரபியிலே சொல்வார்கள், அன்பு. இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், பிரியம் கொள்ளப்படுவதற்கு பல்வேறு பொருட்கள் இருக்கிறது.
சிலருக்கு பெண்களின் மீது பிரியம் இருக்கலாம், சிலருக்கு பொன்னின் மீது பிரியம் இருக்கலாம், சிலருக்கு உத்தியோகத்தின் மீது பிரியம் இருக்கலாம், சிலருக்கு வீடு வாசலின் மீது பிரியம் இருக்கலாம், சிலருக்கு வாகன வசதிகளின் மீது பிரியம் இருக்கலாம், சிலருக்கு நண்பர்களின் மீது பிரியம் இருக்கலாம், சிலருக்கு வியாபாரத்தின் மீது பிரியம் இருக்கலாம், சிலருக்கு சாதாரணமாக பயன்படுத்துகிற மொபைல் உள்ளிட்ட பொருட்களின் மீது பிரியம் இருக்கலாம். இப்படி பிரியம் கொள்ளப்படுவதற்கு பல்வேறு பொருட்கள் இருக்கிறது. ஆனால் பிரியம் கொள்ளப்படுவதில் ஆக உயர்ந்தது எது என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது பிரியம் கொள்ளுவது என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ்வை பிரியம் கொள்வது இருக்கிறது, இது எந்த அளவிற்கு உயர்ந்தது, பலனளிக்கக்கூடியது என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிறார்கள், உன்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீதான பிரியத்தை ஒரு மரமாக நட்டுவிட்டால் மறுமை சிந்தனை என்கின்ற வேரால், சபர் என்கின்ற பலத்தால், நற்குணங்கள் என்கின்ற கிளைகளால், கல்வி ஞானம் என்கின்ற இலைகளால், உன்னுடைய அழகான அணுகுமுறைகளும் உன்னுடைய செயல் வடிவங்களும் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு மரம். அது இப்போதும் எப்போதும் உனக்கும் எல்லோருக்கும் பலனளித்துக் கொண்டே இருக்கும் உன்னுடைய ரப்பை சந்திக்கிறவரை என்பதாக சொல்லுகிறார். இந்த மரத்தை இஹ்லாஸ் என்கின்ற தண்ணீரை கொண்டு ஊற்றி வளருங்கள் என்பதாக சொல்லுகிறார். மற்றவைகளின் மீது பிரியம் இருக்கும், அது இயல்பு. ஆனால் அந்த பிரியத்தை விட அல்லாஹ்வின் மீது நாம் கொள்ளுகிற காதல் அது எக்காலமும் பலன் தரக்கூடியது. அல்லாஹ்வை சந்திக்கிற வரை, அல்லாஹ்வை சந்திக்கிற போது அது கொண்டு வந்து தருகிற பலன் இருக்கிறது, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது, கற்பனை செய்து புரிந்து கொள்ள முடியாது. அதுதான் மஹப்பத், அல்லாஹ்வின் மீதான மஹப்பத். இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வை அடைவதற்கு ஒரு ஐந்து கட்டங்களை சொல்லுவார்கள். முதலாவது அல்லாஹ்வை அறிவது, இரண்டாவது அல்லாஹ்வை உணர்வது, மூன்றாவது நன்மையில் தன்னை ஈடுபடுத்தி பாவத்திலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வது, நான்காவது நன்மையில் ஈடுபடுவதிலும் பாவத்திலிருந்து தற்காத்துக் கொள்வதிலும் கண் குளிர்ச்சி அடைவது, ஐந்தாவது அது அல்லாஹ்வை அடைகிற கட்டம் என்பதாக சொல்லுவார்கள். இதை யோசித்து பார்த்தால் ஒரு விஷயம் புரியும். மூன்றாவது கட்டம் என்னவென்று சொன்னால், நன்மையில் தன்னை ஈடுபடுத்தி பாவத்திலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வது. இதற்கு இரையச்சம் என்பது அடிப்படை. இரையச்சம் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். அதற்கு போராட வேண்டும். தொடர்ந்து நன்மையில் பயணிப்பதற்கு போராட வேண்டும். தொடர்ந்து பாவத்திலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு போராட வேண்டும். இந்த போராட்டத்தை உங்களுக்கு தருவதற்கு இரையச்சம் அவசியம். இரையச்சம் இல்லாமல் போராட முடியாது, போராடாமல் இதில் ஈடுபட முடியாது. நான்காவது கட்டம் இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், நன்மையில் ஈடுபடுவதிலும் பாவத்திலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதிலும் கண் குளிர்ச்சி காண்பது, இன்பம் காண்பது, இதற்கு இறை காதல் இல்லாமல் முடியாது. இரையச்சம் இருந்தால் மட்டும் இந்த கட்டத்தை அடைந்து விடலாம் என்று சொல்ல முடியாது. மூன்றாவது கட்டத்திற்கு இரையச்சம் தேவை, நான்காவது கட்டத்திற்கு இறை காதல் தேவை.
இறை காதல் இருந்தால் தான் தொழுகையில் கண் குளிர்ச்சி கிடைக்கும். இறை காதல் இருந்தால் தான் குர்ஆனை எத்துணை முறை ஓதினால் ஓத ஓத திகட்டாத இன்பம் கிடைக்கும். இறை காதல் அவசியம். இறை அச்சம் என்பது எல்லோருக்கும் சாத்தியம். ஆனால் இறை காதல் என்பது சிலருக்குத்தான் சாத்தியம். இறை அச்சத்தை விட மகத்தானது இறை காதல். அல்லாஹ்வை அன்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிறைய போராட வேண்டும். அல்லாஹ்வை நினை நிறைய யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வை நிறைய புரிய வேண்டும். அல்லாஹ்வின் ஒவ்வொரு அசைவுகளையும் அவருடைய நிர்வாக அமைப்பையும் புரிய வேண்டும். அல்லாஹ் எப்படியெல்லாம் நமக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்பதை ஒவ்வொரு நொடியும் நினைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் இறை காதல் வளரும். இறை அச்சத்திற்கு சுவர்க்கம் கூலி, இறை காதலுக்கு இறைவனே கூலி. ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் இது. என்னை நேசிக்கக்கூடியவர்களை யாராவது சீண்டினால் அவர்களுக்கு எதிராக நான் போர் பிரகடனம் செய்கிறேன். எவைகளை நான் விதியாக்கி இருக்கிறேனோ அவைகளை செய்துதான் என்னை நெருங்க முடியும். உபரியான வணக்கங்களை கொண்டு என்னுடைய அடியார்கள் என்னை நெருங்குகிறார்கள் நெருங்குகிறார்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்கள் கேட்கும் காதுகளாக, அவர்கள் பார்க்கும் கண்களாக, அவர்கள் பிடிக்கும் கரங்களாக, அவர்கள் நடக்கும் கால்களாக நான் ஆகி போய்விடுகிறேன். அவர்கள் எதை கேட்டாலும் அவர்களுக்கு நான் தருவேன், அவர்கள் எதிலிருந்து பாதுகாப்பு கோரினாலும் நான் பாதுகாப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், தன்னையே அல்லாஹ் அங்கே கூலியாக தருகிறான். இறை காதலனுடைய மகத்தான கூலி இது. ஹசரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருத்தர் ஒரு படையை அனுப்புனாங்க. படை போகும்போது அந்த படையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அவர்களுக்கு தேவையான உணவு, அவர்களுக்கு தேவையான பானம், அவர்களுக்கு தேவையான மற்ற பொருட்களை எல்லாம் கட்டு சாதமாக தயாரிப்பு பொட்டலங்களை கொடுத்தார்கள். எல்லோருக்கும் கொடுத்தார்கள். ஆனால் ஹுதைர் என்கின்ற ஒரு சகாபிக்கு கொடுப்பதற்கு மறந்து விட்டார்கள். அவர் தென்படவில்லை. எனவே நபி அவர்கள் அவருக்கு தரவில்லை. படை கிளம்பி போகிறது, அவரவர்களும் அவர்களினுடைய தயாரிப்பு பொட்டலங்களோடு போகிறது. ஆனால் ஹுதைருக்கு மட்டும் எதுவும் இல்லை. எனவே அவர் மட்டும் தனியாக போகிறார். போகிற போதில் சில வார்த்தைகளை முணுமுணுத்தவாறு செல்கிறார். அவர் சொல்லுகிறார், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் நிஅம ஸாது ஹுவ யா. இந்த வார்த்தையை அவர் சொல்லிக்கொண்டே போகிறார். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் நிஅம ஸாது ஹுவ யா ரப்.
இந்த கலிமாத்துகளை சொல்லிட்டு அல்லாஹ்வை பார்த்து சொல்லுகிறார், யா அல்லாஹ், தயாரிப்பு பொட்டலங்களிலேயே கட்டு சாதங்களிலேயே இந்த வார்த்தைகள் மிகவும் சிறந்தது, இது மிகவும் சிறந்தது. மற்றவர்கள் கொண்டு வரக்கூடியவைகளை விட இந்த வார்த்தை எனக்கு போதுமானது, இது மிகவும் சிறந்தது என்பதாக சொல்லிக்கொண்டே அவர் போகிறார். ஹஜ்ரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி எதுவும் இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறார். ஹஜ்ரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ் என்னை அனுப்பினான், ஹுதைர் என்கின்ற ஒருவர் எல்லோருக்கும் தந்து அனுப்பினீர்கள், அவரை நீங்கள் மறந்துட்டீங்க, அவர் எதுவும் இல்லாமல் நிர்கதியாய் அவர் சென்று கொண்டிருக்கிறார். அவர் சில களிமாத்துகளை சொல்லிக் கொண்டு போகிறார். அந்த களிமாத்துகள், அந்த வார்த்தைகள் இருக்கிறதே, நாளை மறுமை நாளில் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் இருக்கும் இடைவெளியை பிரகாசப்படுத்துகிற அளவிற்கு ஒளிமயமானது. அது அவருக்கு நிச்சயம் உண்டு. ஆனால் அவருக்கு தேவையானதை நீங்கள் கொடுத்து அனுப்புங்கள் என்பதாக ஹஜ்ரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபியை கூப்பிட்டு, பட போய்கிட்டு இருக்கு, ரொம்ப தூரம் போயிடுச்சு, அங்க ஹுதைர் இருக்கிறார், அவருக்கு நான் கொடுப்பதற்கு மறந்து விட்டேன், எனவே நீ அவரிடத்திலே சென்று சொல், அல்லாஹ்வினுடைய தூதர் உனக்கு கொடுப்பதற்கு மறந்து விட்டார், எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக செய்தியை சொல்லி அனுப்பினான். அவர் சில கலிமாத்துகளை சொல்லிக் கொண்டு போகிறார், அவருக்கு நீங்கள் தர வேண்டியதை தந்து அனுப்புங்கள் என்பதாக என்னிடத்திலே சொல்லி அனுப்பினான். எனவே இதை நபி அவர்கள் கொடுத்து அனுப்பினார்கள் என்பதாக சொல்லி இந்த பொட்டலத்தை கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர் ஒரு வார்த்தையை சொல்லிக் கொண்டு போகிறார். அந்த வார்த்தை என்ன என்று கேட்டு அதை மனனம் செய்து விட்டு வா என்பதாக சொல்லி அனுப்பினார். அந்த சகாபி போறாங்க, படையை பிடிச்சாங்க, ஹுதைரை தேடினாங்க, ஹுதைருக்கு பக்கத்துல போனாங்க. ஹுதைரே, அல்லாஹ்வினுடைய தூதர் இந்த பொட்டலத்தை தருவதற்கு மறந்து விட்டார். ஆனால் அல்லாஹ் மறக்கவில்லை. அவன் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நடந்தவைகளை சொல்லி அனுப்பினார். எனவே இதை கொண்டு வந்து தந்தேன். அதே நேரத்தில் ஏதோ ஒரு வாசகத்தை நீ சொல்லுகிறாயாம், அந்த வாசகத்தை என்னிடத்திலே சொன்னால் நான் அதை மனனம் செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று சொல்லிவிடுவேன் என்பதாக சொன்னார். அவர் சொன்ன வாசகம் இதுதான், லா இலாஹா இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வ சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் நிஅம ஸாது ஹுவ யா ரப். இந்த வார்த்தைகள் எனக்கு மிகச் சிறந்த கட்டு சாதம் என்பதாக சொன்ன இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். அவர்கள் மனனம் செய்து கொண்டார்.
மெய் சிலிர்த்தவராய் ஹுதைர் அல்லாஹ்வை பார்த்து சொல்லுகிறார், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ذكرني ரப்பி மின் ஃபௌகி சப்இ சமாவாத் வ மின் ஃபௌகி அர்ஷி வ ரஹிம ஜூஇ வ துஅஃபி. சொல்லுகிறார், யா அல்லாஹ், இந்த ஹுதைரை நீ ஏழு வானத்திற்கு அப்பாலில் இருந்து அர்ஷிற்கு அப்பாலில் இருந்து நினைத்து பார்த்தாயா? என்னுடைய பசியை நீக்கியவனே, என்னுடைய பலவீனத்தை போக்கியவனே, நீ என்னை மறக்கவே இல்லை. ஆனால் நான் காலத்திற்கும் உன்னை மறக்காமல் இருப்பதற்கு எனக்கு உதவி செய்வாயாக. ஃபஜ்அல் ஹுதைரன் யன்சாக யா அல்லாஹ். இந்த ஹுதைரை காலத்திற்கும் உன்னை மறக்காதவனாக ஆக்கிவிடு என்பதாக கை உயர்த்தி துஆ செய்தார். இந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து அவர் சொன்ன அந்த கலிமாத்துகளை சொல்றார். சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவர் அந்த கலிமாத்துகளை ஒரு இடத்தில் சொன்ன நேரத்தில் நீ உன்னுடைய தலையை உயர்த்தி பார்த்திருக்க வேண்டுமே. ஒருவேளை நீ பார்த்திருந்தால் அவருடைய தலையில் இருந்த அர்ஷ் வரை ஒரு பிரகாசம் ஜொலித்துக் கொண்டிருப்பதை பார்த்திருப்பாய் என்பதாக சொன்னார். ஒரு அடியாரின் சிரமத்தை உணர்ந்த அல்லாஹ் அவர் இறை நேசராக இருக்கும் பட்சத்தில், இறை காதல் உள்ளவராக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் எப்படி அரவணைத்துக் கொள்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அல்லாஹ் சொல்லுகிறான், அவர் எதை கேட்டாலும் தருவேன், எதிலிருந்து பாதுகாப்பு தேடினாலும் அதிலிருந்து பாதுகாப்பு தருவேன். இறை நேசர்களுக்கு அல்லாஹ்வினுடைய வெகுமதி இது. இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, யார் இறை காதலின் காரணத்தினால் இறைவனை அடைந்து விட்டார்களோ அவர்கள் மரணத்தை கண்டும் அஞ்சுவதில்லை. மரணம் வருகிற போது வரவேற்பார்கள். ஏனென்று சொன்னால் இந்த மரணத்தின் வாசல் வழியே இறைவனை காண போகிறோம் என்கின்ற பேரவாவில், பேராசையில் அவர்கள் மரணத்தை கண்டு அஞ்ச மாட்டார்கள். மரணத்தை கூட அவர்கள் புன்முறுவல் பூத்தவர்களாக வரவேற்பார்கள். இது இறை காதலினுடைய வெளிப்பாடு என்பதாக இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வை சந்திப்பதற்கு யார் விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதற்கு அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வை சந்திக்க யார் வெறுக்கிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ் வெறுக்கிறான் என்பதாக சொன்னார். இப்ப சகாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை ஒருவர் சந்திப்பதாக இருந்தால் மரணித்தால் தானே முடியும். மரணத்தை பொறுத்தவரை எங்களில் ஒவ்வொருவரும் வெறுக்கத்தானே செய்கிறோம். மரணத்தை வெறுப்பதும் இறைவனை சந்திக்க வெறுப்பதாக ஆகிவிடுமா என்பதாக கேட்கிறார். மௌத்தா போனா தானே அல்லாஹ்வை சந்திக்க முடியும். மௌத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் விரும்புறது இல்லையே. இப்ப மௌத்தை வெறுக்கிறது அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிற மாதிரி ஆயிடாதே அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அப்படி அல்ல, உங்களுடைய கண்கள் உருள ஆரம்பித்து விட்டால், உங்களுடைய பற்கள் கடிக்க ஆரம்பித்து விட்டால், உங்களுடைய நெஞ்சம் படபடக்க ஆரம்பித்து விட்டால், உங்களுடைய முடி செலிர்க்க ஆரம்பித்து விட்டால், உங்களுடைய கால்கள் பின்ன ஆரம்பித்து விட்டால், உங்களுடைய நாவு தடுதலுக்க ஆரம்பித்து விட்டால், அதுதான் சக்கராத்.
அதுதான் சக்கராத். அந்த நேரத்தில் யார் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஆசைப்படுகிறாரோ அவரை சந்திப்பதற்கு அல்லாஹ் ஆசைப்படுகிறான். அந்த நேரத்தில் யார் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ் வெறுக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். மரணம் வருகிற நேரத்தில் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது இறை காதலினுடைய அங்கம். நம்மை சந்திக்க அல்லாஹ் ஆசைப்படுறான்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம பிள்ளைய வெளியூர்ல கட்டி கொடுத்துருக்குறோம். மகன் அங்கிருந்து கால் பண்ணி நான் நாளைக்கு கிளம்பி ஊருக்கு வரேன் அப்படின்னு சொல்லுது. பெத்த தாய் தகப்பனுக்கு அது எவ்வளவு குளிர்ச்சியான செய்தி, எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி. மக வரா, என்ன எதிர்பார்ப்பு. அப்போ ஒரு ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோரை சந்திப்பதற்கும் ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை சந்திப்பதற்கும் இருக்கக்கூடிய அந்த விருப்பம், அந்த ஆசை, ஒரு அடியான் அல்லாஹ்வை சந்திக்க ஆசைப்படுவதும் அல்லாஹ் அடியானை சந்திக்க ஆசைப்படுவதுமாக இருக்கக்கூடிய இந்த உணர்வு, இந்த அமைப்பு எப்படிப்பட்டது யோசிச்சு பாருங்க. அறிஞர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அதனுடைய அடையாளங்கள் ஐந்து. முதலாவது அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ் இது. ஹஸரத் கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அஹப்பல்லாஹு அப்தன் ஹமாஹு துன்யா. அல்லாஹ் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் துன்யாவினுடைய அனைத்து வகையான குழப்பங்களில் இருந்தும் ஃபித்னாக்களில் இருந்தும் அவரை பாதுகாக்கிறான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நீங்கள் எப்படி ஒரு நோயாளியை அவருக்கு தீங்கு தரக்கூடியவைகளில் இருந்து பாதுகாக்கிறீர்களோ அதுபோன்று துன்யாவில் இருந்து அவருக்கு தீங்கு தரக்கூடிய அனைத்திலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்து விடுகிறான் என்பதாக சொன்னார். இது முதலாவது அடையாளம். இரண்டாவது அடையாளம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா அஹப்பல்லாஹு கௌமன் இப்தலா. அல்லாஹ் யாரை நேசிக்க ஆரம்பித்து விடுகிறானோ அவர்களை அல்லாஹ் சோதிக்கிறான். இன்ன இஸமல் ஜஸாஇ மா இஸமில் பலாஇ. அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான கூலி கொடுப்பதற்கு நாடுகிறான். மகத்தான கூலி என்பது அதற்கு நிகரான சோதனைகளின் மூலமாகத்தான் பெற முடியும். எனவே தான் சோதிக்கிறான். ஏன் சோதிக்கிறான் அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு நிறைய கூலி வழங்க வேண்டும். நிறைய கூலி வழங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நிகராக சோதிக்க வேண்டும். எனவே சோதிக்கிறான். சோதித்து அதன் பலனாக அவர்களுக்கு கூலி வழங்குகிறான். இது அல்லாஹினுடைய நேசத்தினுடைய அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஃபமன் ரதிய ஃபலஹு ரிலா வமன் சகித ஃபலஹு சுஹ். யார் அந்த சோதனையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான். யார் அந்த சோதனையை வெறுக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை வெறுக்கிறான். அல்லாஹ்வின் வெறுப்பை அவர் சம்பாதித்துக் கொள்கிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இது இரண்டாவது அடையாளம். மூன்றாவது அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, அவரை அல்லாஹ் முழுமையாக அங்கீகரித்துக் கொள்கிறான் என்று சொன்னால் அவரை மக்கள் நேசிப்பார்கள், மக்கள் விரும்புவார்கள். ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு ஹிலாஃபத்து பொறுப்பு வருகிறது. அந்த பொறுப்பை வாங்கிவிட்டு மக்களுக்கு முன்னால் உரையாற்றுகிறார்கள், நான் ஹஜ் செய்வதற்காக கிளம்புகிறேன் என்பதாக. மக்களுக்கு மத்தியில் ஒரே சந்தோஷம், ஒரே ஆனந்தம். அதற்கு முன்பு ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கவர்னராக பொறுப்பு வகித்தவர்கள், இப்போது ஹலீஃபாவாக மாறுகிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே சந்தோஷம். அப்போது ஒரு தாபிஈ இருக்கிறார். அந்த தாபியினுடைய மகனார் தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்லுகிறார், ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் யுஹிப்புஹுல்லாஹு தஆலா. ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்க இருக்கிறாங்களே, அவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக சொன்னார்கள். அந்த தாபியை கேட்கிறார் தன்னுடைய மகனை பார்த்து, கைஃப அரஃப்த யா புனை, நீ எப்படி சொல்ற இதை? அல்லாஹ் அவர்களை விரும்புகிறான் என்று சொல்லி நீ எதை வைத்து சொல்லுகிறாய்? அவர் சொன்னார், நான் மக்களை பார்க்கிறேன், அவர்கள் அனைவரும் ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை நேசிக்கக்கூடியதை நான் பார்க்கிறேன். நிச்சயமாக மக்கள் அவர்களை நேசிப்பதற்கு முன்பு அல்லாஹ் அவர்களை நேசித்திருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய நேசம்தான் மக்கள் அவர்களை நேசிப்பதற்கான காரணம். எனவே தான் நான் சொல்கிறேன் என்பதாக சொல்கிறார். அப்போது அந்த தாபியை சொல்லுகிறார், சதகத்த யா புனை, உண்மையை சொன்னாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் யாரை நேசிக்க ஆரம்பித்து விடுகிறானோ, ஹஜ்ரத் ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து நான் இவரை நேசிக்கிறேன், நீரும் நேசிப்பாயாக என்பதாக சொல்லுகிறான். ஹஜ்ரத் ஜிப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானலோகத்தினுடைய வானவர்களை அழைத்து அல்லாஹ் இவரை நேசிக்கிறார், நீங்களும் நேசியுங்கள் என்பதாக கட்டளையிடுகிறார். மலக்குமார்கள் அத்துணை பேரும் அவரை நேசிக்கிறார்கள். வானலோகத்தில் உள்ளவர்கள் அத்துணை பேரும் அவர்களை நேசிக்கும் பட்சத்தில் உலகத்தில் உள்ளவர்களின் உள்ளத்திலும் அந்த நேசம், அந்த பிரியம், அந்த மரியாதை, அந்த கண்ணியம் போடப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நீ உண்மையை சொன்னாய் என்பதாக அந்த தாபியை தன்னுடைய மகனுக்கு சொன்னதாக ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். இப்ப மூணாவது விஷயம் என்ன? அவருக்கான முழுமையான அங்கீகாரம் அல்லாஹ்விடத்திலே கிடைக்கும். இது அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் என்பதனுடைய அடையாளம். நான்காவதாக, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவருடைய வெளிப்பாடு, அவருடைய பேச்சு, அவருடைய முடிவு எல்லாமே அல்லாஹ் எதை விரும்புவானோ அதை வெளிப்படுத்தும் விதமாகவே இருக்கும். ஹுதைபியா உடன்படிக்கை நேரம் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட உம்ரா செய்யறதை தடுக்கிறாங்க, காபாவுக்கு போறத வேணாம்னு சொல்றாங்க, ஏத்துக்க முடியாது. அவர்களுக்கு எதிராக என்ன வேணாலும் செய்யலாம். இந்த நேரத்தில் இவர்களுக்கு உடன்பட்டு அவர்கள் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை ஏற்று உம்ரா செய்யாமல் திரும்புவது என்பது இது சரி வராது. அலஸ்னா அலல் ஹக் யா ரசூலல்லாஹ், நம்ம சத்தியத்தின் மீது இல்லையா? ஏன் இவர்களுக்கு நாம் பணிந்து போக வேண்டும்? ஏன் நாம் இவர்களுக்கு சளைத்தவர்களா என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொக்கரிக்கிறார்கள். போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சாந்தப்படுத்தி மூன்று வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். இன்னி ரசூலுல்லாஹ், வஹுவ நாசிரி வலஸ்து ஆசி என்பதாக சொன்னார். நான் அல்லாஹ்வினுடைய தூதர், அவன் எனக்கு உதவி செய்வான், அவனுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்பதாக சொன்னார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் நாங்கள் எல்லாம் காபாவிற்கு வருவோம், தவாஃப் செய்வோம் என்று சொன்னீர்கள், ஆனால் இப்போது முடியவில்லையே என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வருடமே நீங்கள் செய்வீர்கள் என்று நான் சொல்லவில்லையே, செய்வீர்கள், காபத்துல்லா போவீர்கள், தவாஃப் செய்வீர்கள், ஆனால் இப்போதே நீங்கள் செய்வீர்கள் என்று நான் சொல்லவில்லையே என்பதாக சொன்னார்கள். ஆனாலும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நேராக ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சென்று அதே வார்த்தை, அலஸ்னா அலல் ஹக், சத்தியத்தின் மீது தானே இருக்கிறோம், ஏன் அவர்களுக்கு பணிந்து போக வேண்டும், அவர்களினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்ட நேரத்தில், அவர்கள் பதில் சொன்ன நேரத்தில் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அங்க இல்ல. ஆனாலும் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிற போது அவர்களுடைய பதிலை பாருங்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னஹு ரசூலுல்லாஹ் வஹுவ நாசிருஹு வலைஸ யஅசி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதர், அவன் அவர்களுக்கு உதவி செய்வான், அவர்கள் ஒருபோதும் அவனுக்கு மாறு செய்ய மாட்டார்கள் என்பதாக சொன்னார். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடுத்த கேள்வி கேட்கிறார்கள், நபி அவர்கள் சொன்னார்களே, இந்த வருடமே காபா செல்லுவோம், தவாஃப் செய்வோம் என்று சொன்னார்களே. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த வருடமே செய்வோம் என்று நபி அவர்கள் சொன்னார்களா? செய்வோம், ஆனால் இந்த வருடமே செய்வோம் என்று நபி அவர்கள் சொல்லவில்லையே என்பதாக சொன்னார்கள். அதிர்ந்து போனார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதே வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்ட அதே இரண்டு கேள்விகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்த அதே மூன்று வார்த்தைகள், அங்கேயே இல்லாத ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்படியே சொல்கிறார்கள் என்று சொன்னால் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதுதான் அந்த இணைப்பு. அல்லாஹ் எதை விரும்பினானோ அதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். நபி அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதையே ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்று சொன்னால் இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ஒரு அடியாரை நேசித்து விட்டால் அந்த அடியாரினுடைய இயல்பான விஷயங்கள் அனைத்துமே அல்லாஹ்வின் விருப்பத்தை வெளிப்படுத்தும் விதமாகவே இருக்கும் என்பதாக. தன் குறித்த ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், நான் விரும்பியதையும் அல்லாஹ் மூன்று இடத்தில் கட்டளையிட்டிருக்கிறான் என்பதாக சொல்வார்கள். ஒரு ஹதீஸில் இப்படியும் வருகிறது, நான் விரும்பியதையே அல்லாஹ் நான்கு இடங்களில் அங்கீகரித்து சட்டம் இயற்றியிருக்கிறான் என்பதாக சொன்னார். இது நான்காவது அடையாளம். அஞ்சாவது அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா அஹப்பல்லாஹ அஹ்ல பைத்தின் அத்ஹல அலைஹி ரிஃப்க்.
அல்லாஹ் ஒரு குடும்பத்தை நேசித்து விட்டால் அவர் இந்த குடும்பத்தில் அல்லாஹ் ரிஃப்க், மென்மையான ஒரு நிலை, இலகுவான ஒரு நிலையை அல்லாஹ் அந்த குடும்பத்தாருக்கு தந்து விடுகிறார். தங்களுக்குள் இணக்கமாக இருப்பார்கள், மென்மையாக இருப்பார்கள், புரிந்துணர்வோடு இருப்பார்கள், இணக்கமாக இருப்பார்கள். அவர்கள் தங்களுக்குள்ளும் தங்களோடு சார்ந்தவர்கள் எல்லோரோடும் இணக்கமாகவும் மென்மையாகவும் இருப்பார்கள். இது அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான் என்பதனுடைய அடையாளம். அவர்களின் அனைத்து காரியங்களும் அல்லாஹ் இலகுவானதாக ஆக்கியிருப்பான் என்று சொன்னால், கடுமையாக இருப்பது, கோபமாக இருப்பது, கொக்கரிப்பது, கொந்தளிப்பது, இவைகள் அனைத்தும் இறை விருப்பத்திற்கு எதிரானது. ஆக இந்த ஐந்து அடையாளங்களை அறிஞர்கள் சொல்வார்கள், இவைகள் அனைத்துமே இறை காதலினுடைய வெளிப்பாடு. அடியார்கள் அல்லாஹ்வை காதி விடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அடியார்களை விரும்புவதாக இருந்தாலும் சரி, இது ஒன்றை ஒன்று சார்ந்தது. இவர் அல்லாஹ்வை விரும்பினால் இவரை அல்லாஹ் விரும்புகிறான், இறைவன் இவரை விரும்பினால் இவர் இறைவனை விரும்புவார். ஆக ஒன்றோடு ஒன்று தொடர்பு உள்ளது. இந்த இறை காதல் இறை அச்சத்தை விட சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த மிக அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவை ஒவ்வொருத்தவங்களும் மனனம் செஞ்சு கேட்கணும். இந்த துஆ என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலி யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக். யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தை நான் கேட்கிறேன், உன்னை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களின் நேசத்தை நான் கேட்கிறேன், உன்னுடைய நேசத்தின் பக்கம் அழைத்து வரக்கூடிய நல்ல அமல்களை நான் உன்னிடத்திலே கேட்கிறேன் என்கின்ற இந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிக அற்புதமான ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக் வ ஹுப்ப மன் யுஹிப்புக் வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக். இந்த மனனம் செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெறுவதற்கு நம்முடைய நகர்வு இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை கபூல் செய்து கொள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.